பொன்னியின் செல்வன் படத்தை தொடர்ந்து நடிகர் விக்ரம் thangalaan என்ற படத்தில் நடித்து முடித்துள்ளார். இந்த படத்தை தமிழ் சினிமாவின் பிரபல இயக்குனர் pa ranjith இயக்கியுள்ளார். ஞானவேல் ராஜா தயாரித்துள்ள இந்த படத்தில் விக்ரமுடன் பார்வதி, Malavika Mohanan ஆகியோர் முன்னணி கேரக்டர்களில் நடித்துள்ளனர். சுதந்திரத்துக்கு முந்தைய காலகட்டத்தில் நடந்த பீரியட் படமாக thangalaan உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த படத்தின் வெளியீடு அவ்வப்போது தள்ளி வைக்கப்பட்ட நிலையில் இந்த படத்துடைய ட்ரெய்லர் வெளியாகியிருக்கிறது. ட்ரெய்லரை பார்த்த ரசிகர்கள் தரமாக இருப்பதாகவும் வி எஃப் எக்ஸ் காட்சிகளை தவிர்த்து மற்ற அனைத்தும் ஈர்க்கும் வகையில் உள்ளதாகவும் கூறியுள்ளனர். படத்தின் கதை என்னவென்று எளிதில் யூகிக்க முடியாத அளவுக்கு ட்ரெய்லர் கட் செய்யப்பட்டுள்ளது. இரண்டு நிமிடங்கள் ஒன்பது வினாடிகள் ஓடக்கூடிய இந்த ட்ரெய்லரில் பின்னணி இசை நன்றாக இருப்பதாக ரசிகர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர். படத்திற்கு ஜி we Prakash Kumar இசையமைத்துள்ளார். எடிட்டிங் செல்வா, ஒளிப்பதிவு கிஷோர்குமார், வசனம் அழகிய பெரியவன். உலக நடப்புகளை உடனுக்குடன் அறிந்திட நியூஸ் டுவெண்ட்டி ஒன் தமிழோடு இணைந்திருங்கள்.